அன்பிற்குள்ளே எல்லாம் வல்ல இறைவருடன் இப்போ நாம் பார்க்க போகிறது சோமநாதர் ஆலயம், காரைக்கால். சோமநாதர் ஆலயத்தில் நம்ம இப்போ ஏற்கனவே கும்பாபிஷேகம் நடந்தப்ப வீடியோ போட்டிருந்தேன். எல்லாம் வல்ல இறைவன் அன்னைக்கு உள்ளார போய் பார்க்க முடியல, அவ்வளோ பிஸியாக இருந்தது. எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கிரகத்தின்படி நாம் இப்போ பார்க்க போகிறது சோமநாதர் ஆலயம். இப்போ தான் உள்ளார இதெல்லாம் ஏற்கனவே இதெல்லாம் பார்த்துக்கிங்க, இந்த இடத்த பார்த்துருக்கீங்க. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி ஓம் நம சிவாய. ஆண்டவா பெருமனை கொடிமரத்து விநாயகர். ஓம் நம சிவாய. சிவ சிவ. ஓம் நம சிவாய. மதிமலி புரிசை மாடற்கோடர் பதிமிசை நிலவு பால் நிற வரிச்சிறக்கு அன்னம் பயில் பொழில் ஆலவாயின் மன்னிய சிவன்யான் மொழித்தெரு மாற்றம் பருவ கொண்ட முப்படி எனப் பாவலர்க்கு ஒருமையின் உரிமையின் உதவி ஒளித்திகழ் குருமா மதிப்புரை குழவிய குடைக்கீழ் செருமா உகைக்கும் சேரலன் காண்க பண்போல் யாழ்பயில் பாணபத்திரன் தன்போல் என்பால் அன்பன் தன்பாற் காண்பது கருதிப் போத்தனன் மான் பொருள் கொடுத்து வரவிடப்பதுவே. அருள்மிகு காரைக்கால் அம்மையார் அருளிய அருட்புத்தந்தி திருவந்தாதி பதினொன்றாம் திருமுறை. இறைவனே எவ்வுயிருக்கும் தோற்றுவிப்பான் தோற்றி இறைவனே ஈண்டிரக்கம் செய்வான். இறைவனே என் தாய் என் இரங்கும் எங்கள் மேல் வெந்துயரும் வந்தால் அந்து மாற்றுவான். அருள்தரு திருமூலர் அருளிய திருமந்திரம் பத்தாம் திருமுறை. தெளிவு குருவின் திருமேனி காண்டல் தெளிவு குருவின் திருநாமம் செப்பல் தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல் தெளிவு குருவின் சிந்தத்தால் தானே. வாழ்கவே வாழ்க என் நந்தி திருவடி, வாழ்கவே வாழ்க மலம் மறுத்தான்பதம், வாழ்கவே வாழ்க மெஞ்ஞானத்தவன்தாள், வாழ்கவே வாழ்க மலம் இலான் பாதமே. எல்லாம் வல்ல இறைவன்படி நாம் இப்போதைக்கு உள்ளார போகிறோம். ஓம் நம சிவாய. ஓம் ஆடி மறுப்ப அம்பாள், சோமநாயகி அம்பாள். ஓம் சோமநாயகி அம்பாளை தரிசிக்கிறோம். சோமநாதருக்கு உள்ள அம்பாள் சோமநாயகி அம்பாள். இந்த கும்பாபிஷேக காணொலி ஏற்கனவே போட்டிருக்கேன். இந்த காணொலி எல்லாம் உள்ள ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி அம்பாளே போற்றி. ஓம் சோமநாதர் ஐயா போற்றி. ஓம் துவார பாலகர்களே போற்றி. சோமநாதர் ஐயா போற்றி. ஓம் நம சிவாய. ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்கும் உன் அருள் கிடைக்க வேண்டி எல்லாம் வல்ல உன்னை மன்றாடி பிரார்த்திக்கிறேன். அவன் அருளாலே உன் அருளாலே அவன் தாள் வணங்கி, அவன் அருளால் தான் உன் அருள் தான் எல்லாமே. உன் செயலில் நாங்கள் நடைமாட்டிக் கொண்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவனோட துவார பாலகர், துவார பாலகர் நாம் பார்க்குறோம். துவார பாலகர் ஐயா ஸ்ரீ நடராஜ பெருமான். நடராஜ பெருமான்னாலே நமக்கு வந்து எட்டு திசைக்கும் எல்லா திசைக்கும் உள்ள பகவான். நம்முடைய எல்லாம் உள்ள இறைவன் கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்க வேண்டிய பிரார்த்தனை கொண்டு அடுத்து நாம் வெளிப்புற முறையாக இப்போ பார்த்துட்டோம். இதெல்லாம் அப்படியே வெளிப்படையாக வெளிப்பிரகாரத்தை பார்க்க போகிறோம். எல்லாம் வல்ல இறைவன் அருள். முறைப்படி இப்படி தான் போகணும். அதாவது ஃபஸ்ட்டு விநாயகரை பார்க்கணும். விநாயகரை நம்ம பார்த்து விட்டாச்சு. இதை பாருங்கள், சந்திரா பகவான் சுற்றிட்டு வருவோம். சந்திரா பகவானை முழுமையாக பார்ப்போம். அம்மையாரில் ப பதினொன்றாம் படித்து பார்த்தோம். கள்ளி கவட்டி காலை கட்டி இதெல்லாம் நம்ம படிக்கிறதுக்கு நேரம் பத்தாது. அந்த அளவுக்கு காணொலியை பார்க்கறதுக்கு உங்களுக்கு நேரம் பத்தாது. ஏன்னா அன்றைக்கி நம்ம உள்ளார வந்து பார்க்க முடியல. இன்று முழுமையாக சோமநாதர் ஆலயத்தை நம்ம பார்க்க போகிறோம். மாக பார்க்க போகிறது நர்த்தன விநாயகர், நர்த்தனத்த விநாயகர். ஓம் ஸ்ரீங் ரீங் க்ளீங் கம் கணபதியே வரவ சர்வஜன்மே அசமானிய ஸ்வாஹாத். எல்லாம் வல்ல இறைவனரோட அருள். பாருங்கள், நர்த்தன விநாயகர் அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டியது. அவர் செல்வ விநாயகர், செல்வ விநாயகர், செல்வத்தை அள்ளி கொடுக்கும் விநாயகர் செல்வ விநாயகர். உள்ளார நம்ம பார்க்கலாம். செல்வ விநாயகர் ஐயா, செல்வ விநாயகர் பாருங்கள், எவ்வளோ அழகாக செல்வத்தை அள்ளி கொடுக்குற விநாயகர். எல்லாம் முன்னாடியே உள்ள பரம்பொருள். எல்லாம் வல்ல இறைவனருள் வாழ்வரும் திருச்சிற்றம்பலம். நன்றி. தட்சிணாமூர்த்தி. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சா பரம தஸ்மினி குருவே நமக. தட்சிணாமூர்த்தியை இப்போ நம்ம காணொலியை பார்க்க போகிறோம். உள்ளார ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சா பரபிரம்ம தஸ்மினி குருவே நமக. தட்சிணாமூர்த்தி நீங்கள் இப்போ காணொலியில் பார்க்குறீங்க. பக்கத்தில் ரெண்டு பேர் இருக்காங்க, சிவனும் பார்வதியும். ஓம் பாருங்கள். எல்லாம் வல்ல இறைவனருள் கண்டிப்பாக அனைவருக்கும் சிறப்பே. ஓம். இவர் வந்து லிங்கோத்பவர், எப்போதும் போல் லிங்கோத்பவர். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. ஓம். இன்று இரு எது சிறப்புன்னா வெயில் அதிகம் கிடையாது. காரணம் வள்ளி தேவசேனா முருகப்பெருமான், வள்ளி தேவசேனா முருகப்பெருமான் நம்ம பார்க்குறோம். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ எனும் திருமந்திரம் நாளும் சொல்வேன் முருகா. ஓம் சரவணபவ. அடுத்தது நாம் பார்க்குறது மகாலட்சுமி அம்பா. ஓம் மகாலட்சுமி தாயே, எல்லாம் உள்ள இறைவா பகவானே. ஓம் மகாலட்சுமி அம்பாளை போற்றி, ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி. அதுக்கு அடுத்தது நாம் இப்போ காணப்படுறது இது வந்து அக்னி குண்டம் வளர்க்குறது. இங்கே தான் அக்னி குண்டம் வளர்க்குறாங்க. பெருசாக இருப்பாங்க. இங்கே தான் அக்னி குண்டம் வளர்க்குது. ஓம் பிரம்மணேஸ்வராய.
பிரம்மணேஸ்வராய நமக. அடுத்தது நாம் பார்க்க போகிறது சண்டிகேஸ்வரையும் பார்க்க போகிறோம், துர்க்கை அம்மனையும் பார்க்க போகிறோம். இங்கே இது ரொம்ப விசேஷம். சண்டிகேஸ்வரன், துர்க்கை அம்மா தாயே, எல்லாம் வல்ல இறைவனருள் கண்டிப்பாக. ஓம் துர்க்கை அம்மா தாயே போற்றி. ஓம் ஓம். ஒரு பெரிய விசேஷம்னா வணங்குற மாதிரியே எல்லாம் பண்ணியிருக்காங்க. பாருங்க, சண்டிகேஸ்வரி, சண்டிகேஸ்வரர் இருட்டாகவே இருக்காது, தெரியுதா உங்களுக்கு? சண்டிகேஸ்வரனை பார்த்துங்க. சண்டிகேஸ்வரா ஓ இறைவா, எங்களெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணு. பக்கத்தில் உள்ள சிவபெருமான்ட்ட சொல்லி அவனை காண வந்திருக்கோம் முனிவா சண்டிகேஸ்வரா. சண்டீஸ்வரரை பார்த்துட்டு அடுத்தது இப்போ நம்ம பார்க்குறோம் நடராஜரோட பின்பக்கம். நடராஜர் ஏற்கனவே பார்த்துட்டோம், இந்த கோபுரத்தை பார்த்துட்டோம். பாருங்க எவ்வளோ சிறப்பு அம்சம் கூட இருக்கு பாருங்க. அது யாகசாலை முழுமையாக தெரியுது. இப்போ வந்து பைரவர் ஸ்ரீ சனி பகவான் தனியாகவே வச்சுருக்காங்க. பைரவரும் ஸ்ரீ பகவா சனி பகவானும் இப்போ அவங்களாம் பார்க்க போகிறோம். பாருங்கள், கால பைரவர். ஓம் காலத்தை வேண்ட ஈஸ்வரா கால பைரவேஸ்வரா. இந்த சனி பகவான். ஓம் காகத்வஜாய வித்மிகே கட்கஸ்தாயத்தி தன்னோ தந்தி பிரசோதயாத். சனி பகவானோட பாருங்கள். எல்லாம் வல்ல இறைவனால் கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்க வேண்டிய பிரார்த்திக்கொண்டு இன்று சோமநாதர் ஆலயத்தை முழுமையாக பார்த்துருந்தோம். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி முழுமையாக ஒரு பார்த்துட்டோம். இது சூரிய பகவான். சூரிய பகவானை வந்து நம்ம நேரடியாகவே பார்த்துடுறோம். அவர் தலையிலேருந்து முடிச்சிடுவோம். ஓம் சூர்யாய நமக, ஓம் சூர்யாய நமக. சூரிய பகவானை போற்றி. அப்போ முழுமையாக நம்ம இந்த காணொலியை எடுத்தாச்சு. சந்திர பகவானை பார்த்துருவோமா? எல்லா வல்ல இறைவனுள் என்ற ஒரு மிகச்சிறப்பான ஒரு ஐதீகத்தின்படி ஓம் சந்திராய நமக, ஓம் சந்திராய நமக, ஓம் சந்திராய நமக, ஓம் சந்திராய நமக. பாருங்க, சந்திர பகவான் அனைவருக்கும் அருள் புரியட்டும். சந்திரன் மாதிரி வேணும், உங்களை மாதிரி எல்லாரும் பிர பிரகாசிக்கட்டும். வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் அடையட்டும். எல்லா வல்ல இறைவனும். நன்றி, வணக்கம்.